வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நான்கு மாநிலங்களுக்கு தேர்தல் நடக்கணும், ஆனால் ரெண்டு மாநிலத்துக்கு தான் அறிவிச்சிருக்கிறாங்க, ஜம்மு காஷ்மீர் மற்றும் ஹரியானா. மகாராஷ்டிராவுக்கும் ஜார்க்கண்டுக்கும் சொல்லலை. மகாராஷ்டிரா இத்தனைக்கும் பிஜேபி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலங்கிறத பார்க்குறோம். தொண்ணூறு சீட் இருக்கக்கூடிய ஜம்மு காஷ்மீரையே மூணு கட்டமாக நடத்துகிறாங்க. எப்படி பார்க்க வேண்டியிருக்கு சார்?
எப்படி பார்க்க வேண்டியது இருக்குது அப்படின்னா, அதாவது இவங்க வந்து ஜெயிக்க போகிறது இல்லைன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சது. அதை எப்படி திருடலாம்? இப்போ நீங்கள் ஒரு மூணு இடத்துல கொள்ளையடிக்கிறதுக்கு பிளான் போட்டிருக்காங்கன்னு வைங்களேன், ஒன்று ஒன்றா அடிப்போம்னு முதல்ல முதல்ல இருந்த தில்லில் என்ன பண்ணான்னா, ஏ அங்கே நாலு பேர் இருந்ததுனால ஒரே நைட்டில் நாலு கடையை ஆட்டையை போடுறோம்டா அப்படின்னு பிளான் போட்டிருந்தாங்க. இப்போ இவங்களுக்கு வேலைக்கு ஆகாது, போலீஸ் ரோந்து பயங்கரமாக இருக்குன்னொன்னே என்ன பண்ணேன்னா, சரி விட்டு விட்டு ஒரு வீடை முதல்ல இன்றைக்கி அடிப்போம், அடுத்த வெள்ளிக்கிழமை இன்னும் ரெண்டு வீட்டை அடிச்சுக்குவோம் அப்படின்ற கதையில் கொள்ளைக்காரங்களும் இவங்களும் ஒன்று தான். அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல ஜம்மு காஷ்மீர் அப்படின்ற இடத்துல ஜம்மு காஷ்மீர் வந்து எங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஒரு கலவரம் நடந்திருக்கா, ஒரு வெடிகுண்டு சம்பவம் நடந்திருக்கா, தீவிரவாத செயல் நடந்திருக்கா, எப்படி ஜி அடக்குனாரு, மூணாக பிரித்து அப்படி பண்ணார், நாலாக இப்போ இப்போ மடக்கி இது பண்ணாருன்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியில் என்னன்னு பார்த்தா, சரி அப்போ அப்படி ம பண்ணியிருக்கணும்ல, அப்போ இன்னும் பயப்படுறாங்கன்னு இருக்கும். இன்னும் ஜம்மு காஷ்மீருக்கு எலெக்ஷன் வைக்கிறதுக்கு நீ எதுக்கு மூணு கட்டமாக வைக்கிற? அப்போ உன் கட்டுப்பாட்டில் இல்லையா அப்போ ஜம்மு காஷ்மீர், அப்போ பயப்படுறியா? ஆ அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, அப்போ அங்கே வந்து ஆட்டையை போடணும்னு பிளான் பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அந்த தீவிரவாத பயம் கிடையாது இவங்களுக்கு. இவங்களுக்கு என்ன அப்படின்னா, ஜம்மு காஷ்மீர்லேயே நாங்கள் ஜெயிச்சிட்டோம் பாரு எப்படி இருந்தது, நீங்கள் பாராமுல்லா தொகுதி இந்த தொகுதி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கட்டுப்பாட்டில் இருந்தது, அவங்க நினச்சவன் தான் ஜெயிக்க முடியும். இப்போ பிஜேபி ஜெயிக்குது ஜம்மு காஷ்மீரில் அப்படின்றத கொண்டு வரணும். ஏன்னா அங்கே வந்து பதினஞ்சு பர்சன்ட் இருபது இருபத்தஞ்சி பர்சன்ட் தான் ஓட்டே போடுவாங்க.
இப்போதான் ஓட்டை
இப்போ இந்துக்கள் என்று சொல்லக்கூடியவர்களை வைத்து ஓட்டை போட்டு நாம், அதுவும் பிஜேபி தான் அங்கே தேர்தல் நடந்து வேறு கட்சியெலாம் ஜெயிக்கக்கூடாது, பிஜேபி ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு பிளானை போடுறாங்க. அது நடக்காது அப்படின்னு ஒரு பக்கம் போயிட்டுருக்கு.
இல்லை, இப்போ பார்லிமெண்ட் எலெக்ஷன்லேயே முஸ்லீம்ஸ் அதிகமாக இருக்க ரெண்டு தொகுதியில கேண்டிடேட்டே பிஜேபி போடல, கூட்டணியும் நிற்கல நிற்கல
அதை நிற்கல, தேர்தலே நிற்கலையே, தேர்தலே நிற்கலை பிஜேபிக்காரன். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க என்னத்தை போய் இப்போ பிடுங்கி க கைத்தை திரிச்சிடுவாங்கன்னு தெரியல. ஸோ அது ஒரு பக்கம் இருந்தாலும் ஹரியானாவும் இவங்க கையை விட்டு போகுது, பிடுங்கிட்டு போகுது. அப்படிங்கும்போது என்ன பண்ணேன்னா, ட்ரையல் பார்க்குறேன், இது ரெண்டு என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு நாட்டிலேயே மிகப்பெரிய மாநிலமான மாநிலங்களில் ஒன்றான மகாராஷ்டிராவில் அடுத்து வைக்கலாம், ஏன்னா அதுக்கு அடுத்தபடியாக ஜார்க்கண்டில் வைக்கலான்றது தான் இவங்களோட இப்போதைய கணக்கு.
ரெண்டாவது பெருசு. ம்
ஜார்க்கண்டில் ஹேமந்த் சோரனை பிடிச்சி உள்ளே போட்டாங்க. வைக்க வேண்டியதானே நீ எலெக்ஷனை, ஊழல்வாதி தானே, ஊழல் பண்ணிட்டான் தானே உள்ளே வச்ச, வை எலெக்ஷனை பார்ப்போம் வச்சு ஆக போகிறாரு அப்படின்ட்டு தெரிஞ்சோடனே அதையும் தள்ளி வச்சிட்டாங்க.
அவர் தான் திரும்ப வந்து முதலமைச்சர் ஆயிட்டார்.
ஏன்னா வந்து தேர்தல் க கமிஷன் வந்து இவங்க கைக்குள்ளே இருக்குது, கைக்கூலியாக இருக்குது. ஸோ அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இங்கே சும்மா சின்ன இதில் ரெண்டை வச்சு பார்ப்போம் ட்ரையலு, இதில் ஜெயிக்க வச்சு, இதில் ஆட்டையை போட்டு ஜெயிக்க வச்சு மீண்டும் பாஜக பயங்கர பரபரப்பு, என்றைக்கும் பாஜக ஒழிக்க முடியாது, இந்தாப்பா ரெண்டு ஸ்டேட்லேயும் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி காமிச்சு அதை வச்சு மகாராஷ்டிராலையும் இதுலேயும் ஜெயிக்கிற மாதிரி ஒரு லாபி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மண்ணை கவ போகிறாங்க ஹரியானாவில். ஏன்னா ஜம்மு காஷ்மீர்லேயும் சரி, ஜம்மு காஷ்மீரில் இருக்கிறவங்களாம் லூஸா இவங்களுக்கு ஓட்டு போடுறதுக்கு, பிஜேபிக்காரனுக்கு ஓட்டு போடுறதுக்கு. ஸோ அங்கே உள்ள மாநில கட்சிகள் இருக்குது, காங்கிரஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி தான் போக போகுது. அது மண்ணை கவ போகிறாங்க.
இல்லை, இப்போ போன நவம்பர் டிசம்பரில் தான் நம்ம பார்த்தோம் அஞ்சு ஸ்டேட்டுக்கு ஒன்றா நடத்துனாங்க. ராஜஸ்தான், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், தெலங்கானா, அந்த பக்கம் நார்த்தில் மிசோரம் நினைக்கிறேன். இந்த அஞ்சு ஸ்டேட்டுக்கு ஒரு டைமில் நடத்தும் போது நாலு ஸ்டேட்டுக்கு நடத்த முடியாதா?
இது தீவிரவாதிகள் ஸ்டேட்லங்க, முஸ்லீம் இருக்கான்ல, புரியுதா உங்களுக்கு?
ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபது சு
பாகிஸ்தான் டச் இருக்குது, பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தலாம், ஐஎஸ்ஐ தீவிரவாதிகள் வரலாம், ஐஎஸ்ஐ உளவாளிகள் உள்ளே வரலாம், ஐஎஸ்டி
நீங்கள் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு பெருமையாக நேற்று கூட பேசுகிறீங்களே இது சுதந்திர தினத்தில்.
இருக்கு. இருந்தாலும் அந்த இதை நம்ம கேர்ஃபுல்லாக டீல் பண்ண வேண்டியது இருக்குல்ல, பார்த்து பக்குவமாக தானே பண்ணணும். ஸோ அதுக்காக அவங்க அந்த இது பண்ணுறாங்கன்ற மாதிரி ஒரு ஷோ விடுவாங்க. ஷோ விட்டு அங்கே இது பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம் தேசபக்தி வடையை சுட்டு என்னை தேவைன்னு சொ சொல்லி ஜி வந்து இப்போ அந்தளவுக்கு இப்போ டுபாக்கூர் இப்போ ஏன்னா மக்கள் கண்டுபிடிச்சிட்டாங்கன்றது தெரிஞ்சு போச்சு. அந்தளவுக்கு டுபாக்கூர் பேச்செல்லாம் இப்போ பேசுறது இல்லை ஜி. இருந்தாலும் ஒரு திருட்டு திட்டம் வச்சுருக்காங்க. அந்த ரெண்டு சின்ன ஸ்டேட்டில் ஜெயிச்சுட்டு நாடு முழுவதும் அந்த அலையில் நம்ம மகாராஷ்டிரால எதுலேயும் ஜெயிச்சிடலான்னு பிளான் பண்ணி.
இப்போ இந்த ரெண்டு ஸ்டேட்டுகளுக்குமே கூட ரெண்டாயிரத்தி இருபது சுதந்திர தினத்துக்கு பேசும்போது பிரதமர் சொன்னார், இனிமே உடனடியாக தேர்தலை நோக்கி நாங்கள் நகர்றோம்னாரு. அஞ்சு வருஷமா தேர்தல் நடத்தல, நாலு வருஷமா. ரெண்டாயிரத்தி இருபதுல ஜம்மு காஷ்மீரில் நடத்துறதுக்கு எல்லாம் சரியாயிருச்சு. பத்தொன்பதுல முந்நூற்றி எழுபது நீக்கிறாங்க. ஒரு வருஷம் கழிச்சு பேசினாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுதந்திர தினத்துலையும் பேசிட்டார். நாலு வருஷம் முடிஞ்சிருச்சு. இப்போதான் அதுக்கான வேலையை ஆரம்பிக்கிறது. அந்த நாலு வருஷமா அங்கே என்னதான் நடந்தது? வெறும் ஒரு கவர்னரை வச்சு அங்கே என்னதான் நிர்வாகமே இல்லாம.
இல்லை எல்லாம் அதாவது எப்படின்னா, நீங்கள் பழைய தமிழ் படத்துலலாம் ஒரு பெரிய பண்ணையார் இருப்பான், ஐம்பது வயசு அறுபது ஐம்பத்தஞ்சு வயசில் இருப்பான், அறுபது வயசில் இருப்பான். ஒரு ஏழை குடியான வீட்டில் ஒரு அழகான பொண்ணு இருக்கும், அது பதினாறு வயசு தான் ஆகும். அது ஆட்டையை போடணுன்றதுக்காக பல பல படத்தில் கதைகள் அந்த மாதிரி. நீங்கள் எயிட்டிஸில் வந்த படங்கள், நைன்டிஸில் வந்த படங்கள்லாம் அப்படின்னா ஒரு பெரிய ஆளாக இருப்பான், பணம் படைத்தவனாக இருப்பான், ஒரு ஏழை, அவங்க அப்பா குடியாரனாக இருப்பான். இப்போ சிம்பு படத்தில் கூட அந்த மாதிரி வந்துச்சு இருப்பான். அவனுக்கு தரக்கு இறக்கு ஊற்றி கொடுத்து மகளை எழுதி வாங்கிடுவாங்க, வாங்கி பண்ணையார் கட்டி கொடுத்துருவாங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரியான வேலைகளை அங்கே பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, கரெக்ட் பண்ணுறது.
ம்
புரியுதா உங்களுக்கு? இந்த பண்ணையார்கள் வந்து ரொம்ப நாள் ஆட்டையை போடுறதுக்கு, அந்த பொண்ணு மனசை மாற்றுறதுக்கு பல வேலைகளை பண்ணுவான். என்னென்னமோ பண்ணி பார்ப்பா, அதுக்கு அது தூக்கி போட்டுரும். அது பார்த்தா குடியான ஒருத்தனை லவ் பண்ணும், எவனோ ஒருத்தனை. இவனுக்கு வயித்தெரிச்சலாக இருக்குது, இந்த நாயை போய் லவ் பண்ணுறது, நான் இத்தனை கோடி வச்சுருக்கேன், என்னை கல்யாணம் பண்ண மாட்டேங்குதுன்னு. கடைசியில் அந்த பொண்ணு ஓடி போயிடும் அவனோட. ஸோ அந்த கதை தான் இப்போ நடக்க போகுது காஷ்மீரில். இந்த நாலு வருஷம் இதை தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
எதையா அவனை கரெக்ட் பண்ணி வடையை சுட்டுடலான்னு அந்த மக்கள் மடங்கலைன்னொடனே இப்போ தேர்தலுக்கு போகிறாங்க. எப்படி அந்த குடியானவனோட பொண்ணு பணத்துக்கு மயங்காமல் தான் காதலித்த ஒரு ஏழையோட ஓடி போயிருந்தாங்க. அதில் ஜாதி மதம்லாம் கிடையாது, புரியுதா? நீ ஒரு இங்கிலீஷ் படம் கூட ஒரு ஃபீமேல் டைரக்டர் ஒருத்தி எடுத்தான். மன்னர் வாரிசு மகன் இருப்பான், ஒரு பேரழகி இருப்பான். அது படத்தோட கதையே தான். இந்த அவன்கிட்ட வந்து அவனை ஜெயிச்சிட்டோம்னா இதுன்னும்போது ஏன் ஒரு ஒரு பெரிய பாடி பில்டர் ஒருத்தன் வீரன் இருப்பான். அவன் வந்து இவனை அடித்து மன்னனை அடித்து காலி பண்ண சண்டை போடுவான். சண்டை போடும்போது இந்த மன்னனுக்காக ரெடி பண்ணப்பட்ட பொண்ணு வந்து அவனை தான் லவ் பண்ணுவான். அவன் பார்த்தா சாதாரண ஆள், ஆனால் பெரிய அந்த கதை தான் வரும்.
கிட்டத்தட்ட நம்ம ஆயிரத்தில் ஒருவன்ல இருந்து அந்த கதை
இப்போ இந்த இது வந்து பாரம்பரியமாக உலகம் பூரா வர்ற கதை தான் இது. ஒரு காலத்தில் அப்படி தான் இருந்திருக்கு. ஒரு ஆணுக்கு வந்து ஒரு பெண் விரும்புகிறா அப்படின்னா அவன் திடகாத்திரமாகவும் ஒரு வீரனாக இருக்கணும். ஆனால் சண்டை போட்டு எவன் ஜெயிக்கிறானோ, நீ ராமாயணத்தில் தானே வில்லை எவன் வளைக்கிறான், வில்லை உடைக்கிறது ஒரு வீரம் என்னன்னு தெரியல, அது இப்போ வில்லை உடைக்கிறாங்க, அடக்கிறது ஒரு வீரம்.
ம் உடைக்கிறது, ஜல்லிக்கட்டு காளை அடக்கிறது, முரட்டு காளையில எல்லாம் வரும்.
அப்புறம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மாப்பிள்ளை கல்லுன்னு ஒரு கல்லை தூக்கி இப்படி போடுவாங்க, பின்ன பண்ண இப்படி பல்வேறு வீர வீர செயல்கள்லாம் பண்ணுவாங்க.
பின்பக்கம் இந்த பக்கம் போடணும்.
பண்ணால் அவனை கல்யாணம் பண்ணியிருந்த பிள்ளை பண்ணையாரை கல்யாணம் பண்ணாது. அந்த மாதிரி தான் பிஜேபி நிலைமை காஷ்மீர். அதாவது அந்த மாநில மக்கள் வந்து எவனுக்கு ஓட்டு போட முடிவு பண்ணிட்டேன். இவங்க அதை வளைச்சி கிளச்சி காசை கொடுத்து அதை இதையும் பண்ணி வடை சுட்டு பார்க்குறாங்க. அது நடக்காது. அந்த பொண்ணு வந்து ஒரு வீரனோட போயிருன்ற மாதிரி ஜம்மு காஷ்மீரில் எவன் ஜெயிக்கிறான்னு மட்டும் பாருங்கள், வேற ரூட்டில் போயிட்டு இருக்குது. நீ பாகிஸ்தான் விடுங்க, பாகிஸ்தான் துப்பாக்கு பூரா அது ஒளிஞ்சு போச்சு அழிஞ்சு போச்சு, சோத்துக்கொல்லி இல்லாமல் அவனே கஷ்டப்படுறான். இங்கே அங்கே வேற கூட்டணி ஜெயிக்கும்
ஜி அஞ்சு வருஷம் கழிச்சு நேற்றைய சுதந்திர தினத்துல சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஏர் ஸ்ட்ரைக்னு பேசினது பாகிஸ்தான் ஜம்மு காஷ்மீர்ல ஓட்டுவாங்க தானே. அப்ப
தெரியல. அதுதான் ஏதாவது வடையை சொல்கிறது தான். இப்போ எங்கடா இருக்கு சார் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு?
சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கும் ஏர் ஸ்ட்ரைக்கும் இந்தியாவே பெருமைப்படுது நினைச்சுன்னு பேசியிருக்காப்புல.
இது என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, என்ன பெருமைப்படுது, என்ன இருக்குது இந்தியாவில், என்ன இருக்குது, எங்கே சண்டை நடந்துச்சு, எவன் எவனோட சண்டை போடுறான், ஒன்றுமே. அவன் பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கான்.
ம்
வடக்கன் பூரா மெட்ரோ ட்ரெயின் வேலையில் இருக்கான், பிஸியாக இருக்கான். இங்கே தெற்க இருக்கவன் பூரா வெளிநாட்டில் போய் அங்கேயே வேலை பார்த்து அவன் போயிட்டு இருக்கான். எவன் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு பாகிஸ்தானு பழைய கதையை பழைய கம்பி கட்டுற கதையை சொல்லிட்டு இவங்க எத்தனை நாளைக்கு ஓட்ட போகிறாங்கன்னு தெரில. ஏன்னா பாகிஸ்தானே ஒளிஞ்சு போய் ஒன்றும்லாம் போச்சு. அது இப்போ எவனுமே எவன் மினிஸ்டர் எவன் பிரைம் மினிஸ்டர்னே தெரில. பாகிஸ்தானில் எவன் ஜனாதிபதி யாருன்னே தெரியாத நிலைமை கைது பண்ணாங்க.
யாரை எப்ப கைது பண்ணாங்கன்னு தெரியல, ரிலீஸ் பண்ண வெளியில இருக்கிறாங்கன்னு தெரியல.
எவன் எவன் ஜெயிலில் இருக்கான், எவன் வெளியில் இருக்கான் ஆனே தெரியல. இவங்க திருப்பியும் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கு அது இதுன்னு என்னத்தையா பொய் கதையை சொல்லிக்கிட்டு அவங்க அண்டா தேடி பயிர் கடைசியில் என்ன பண்ணியிருக்கான், ஐஎஸ்ஐ பேர் ரைடு விட்டுருக்கான். எங்கே அதாவது இவங்க இவங்களை விட அவங்க பத்து மடங்கு. இவன் ஈடியை வச்சு சும்மா போகிறான் லோக்கலில். அதாவது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுன்றது வேற கதை, வேற எதுக்கு போலீஸ் கூட விசாரிக்க முடியாத எருமை எருமையை திருடின கேஸுக்கெல்லாம் போய் விசாரிக்கிற மாதிரி அவங்க
கரண்ட் அது வேற என்ன, மின்சார கம்பியில எரும மாடு சிக்கினது கேஸு.
இப்போ செத்ததுக்கு செத்ததுக்கு இடி வந்து விசாரணை பண்ணாம பாருங்க. இது மாதிரி பாகிஸ்தானில் ஐஎஸ்ஐ என்ன பண்ணிட்டான், எவனோ அதிகமாக சொத்து சேர்த்துருக்கானா அவன்கிட்ட போய் அடித்து புடுங்கியிருக்காங்க. அவனை ஐஎஸ்ஐ டைரக்டர் பிடிச்சி உள்ள போட்டாங்க. இப்படி இருக்கு பாகிஸ்தான் நிலைமை. காசு கிடைக்குதுன்னா நம்ம சில போலீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா டிராஃபிக் நினைப்பாங்க, செலவுக்கே காசு இல்லை, வீட்டில் குடும்ப ஃபீஸ் ரொம்ப பிரச்சனையாக இருக்கும், வீட்டு செலவு கூட காசு இருக்காது மாத கடைசியில்.
சிலர்லாம் ஜிபேலே வாங்குறாங்க.
ஆமாம், அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் என்ன ஆகும்னா டக்குன்னு நைட்டு ஹெல்மெட் போட ஆகிறோன்னா பிடிச்சிருவாங்க.
ஹெல்மெட் போடாம வரவன்.
நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் நின்னா ரெடிமேடாக கிடச்சிரும், ஒரு ஆயிரம் ஐநூறு வீட்டு செலவு கிடச்சிரும்.
பல நேரத்தில் லா அண்ட் ஆர்டரே வந்து டிராஃபிக் போலீஸ் எல்லாம் நின்றுட்டு
டிராஃபிக் போலீஸ் மாதிரி போயிட்டு என்ன நீ யார் ஊதுன்னுவாங்க. சரி சரக்கு அடிக்கலைன்னா லைசன்ஸ் எடுன்னுவாங்க. அதையும் தானே ஹெல்மெட் போடலைன்னா உண்மையில் வந்தேன்னு காசு பிடுங்கலாம், எதையா அவனை பிடிச்சிருவாங்க.
ஒன் வேல வந்த டிராஃபிக்ல வரல, ஸ்பீடு ஓவர் ஸ்பீடு,
இல்லை இந்த மாதிரி என்ன பண்ண பாகிஸ்தானில் உள்ள உளவு அமைப்பான ஐஎஸ்ஐ அது வந்து உலக புகழ்பெற்று தான் ஒரு காலத்தில் இருந்து இன்னைக்கு பிச்சை எடுக்கிற ரேஞ்சுக்கு போய் அவங்களே பாவம் போய் என்ன பண்ணிருக்காங்க, எவனோ ஒருத்தன் ஐம்பது லட்ச ரூபா கூட சொத்து வச்சுருந்துருக்கான், அவன் இடத்தையும் காசையும் பிடிங்கிருக்காங்க. அதை நீ ரேஞ்சுக்கு இறங்கிட்டாங்க ஐஎஸ்ஐ.
கட்ட பஞ்சாயத்து ரேஞ்சுக்கு ஆயிடுச்சு.
முதல்ல அவங்க ஒரு தீவிரவாத அமைப்பு ரெடி பண்ணி பாகிஸ்தான் வந்து இந்தியாவுக்குள்ளே ஊடுருவுறது, பீரங்கி வச்சு சண்டை போடுற ரேஞ்சில் போய் எல்லாம் பாருங்க.
ஆப்கானி ஆப்கானிஸ்தான்ல சில இதெல்லாம் பேக் பண்ணாங்க.
இப்போ ஆப்கானிஸ்தானில் முந்தானால சாவடி அடிச்சு வரட்டிட்டு இருக்காங்க பாகிஸ்தான் ஆர்மியை. ஸோ அந்த நிலைமையில அவங்க இருக்காங்க. இந்த கதையை வந்து இவர் இது என்னமோ அவனை ஸ்ட்ரைக்கு என்ன ஸ்ட்ரைக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்குன்னு சொல்லி எவன்டா நம்புறான்ற இது தெரியல.
சர்ஜிக்கல்.
இந்தளவு கேவலமாக அவங்க இருக்காங்க. அதை பற்றி இவர் பேசுகிறாராம், இதை மக்கள் நம்பி இவர் கோட்டு போட்டுருவாங்களா தேசபக்தியில்? எப்படி கர்மாந்திரமோ தெரில. இவர் என்னைக்கு திருந்த போறாருன்னு தெரில ஜி.
ஏன்னா சுப்பிரமணிய சாமி போன்ற ஆள்லாம் சொல்றாங்க, பங்களாதேஷ்ல இந்துக்களை போட்டு அடிக்கிறாங்க, ஆர்மி அனுப்புங்க இந்துக்களுக்கு ஆபத்துன்னு இவர் கிளம்புறாரு.
அதான் அதே எப்படி இந்துக்களுக்கு சாதகமாக போனால் என்ன ஆகும்?
ஆனா ஜி வாயவே திறக்கல பங்களாதேஷ்.
அவங்க போட்டு அடிப்பான், அப்புறம் அமெரிக்காக்காரன் உள்ள வருவான், பெரிய பிரச்சனை.
அப்ப அந்த அம்மா எங்கதான் இருக்காங்க? இவர் ஃப்ரெண்டு இன்னமும் இங்கதான் இருக்காங்களா?
அந்த அம்மா டெல்லியில் இங்கே தான் இருக்கு, இந்தியாவில் தான்.
அப்ப பங்களாதேஷோட உறவுங்கிறது புதிய கவர்மெண்டோட செட்டே ஆகாதுல்ல.
புதிய கவர்மெண்ட் தான் அமெரிக்கா கைக்கூலியாக இருக்கு. அது இருந்தான்னா இல்லைன்னு என்ன, அமெரிக்கா வந்து பிளான் பண்ணி தான் என்ன பண்ணிட்டான்னு அதை ஆட்டையை போட்டுட்டு ஜிக்கு செக் செக் வைக்கிறான்.
ம்.
ஆனால் ஜியோட இன்வெஸ்ட்மெண்ட் அங்கே இருக்குது. இங்கே பாகிஸ்தான் பங்களாதேஷ்
பங்களாதேஷ்ல அதானியோட இது ஜீதிகள் ரெண்டும் ஒண்ணுதான்.
ஜியை தான் எல்லாம் ஒன்று தான் சொல்லி நம்ம சொல்லலை, அரவிந்த் கெஜ்ரிவால் சொன்னது. அந்த கம்பெனி அதானி கம்பெனி ஓனரே வந்து ஜி தான்
யாருக்கு யார் பினாமி? ஜி தான். யாருக்கு யார் பினாமினே தெரியாத லெவலுக்கு.
தெரியாத அளவுக்கு இருக்குன்றப்ப இப்போ இவருடைய சொத்துகள் எல்லாமே அங்கே இருக்குது பங்களாதேஷில்.
ம்.
அப்போ அந்த சொத்தை மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தது தான் ஆமாம் நம்ம ஹசீனா
அம்மையார் வந்து வெளிநாட்டுல இருந்து சிஇஓ ஒருத்தரை போட்டுட்டு இவங்க சொத்தை பார்த்துக்க சொல்ற மாதிரி.
போட்டு இப்போ பா பார்த்துக்கிற மாதிரி இருந்தது. இப்போ அந்த அம்மா பார்த்துக்கிட்டா இப்போ அந்த அம்மா இந்தியாவுக்கு வந்துச்சுன்னா யார் பாதுகாப்பா வயசான காலத்தில்? இப்போ நீங்கள் வந்து கோர்ட்டே பார்த்தீங்கன்னா ஒரு கிழவி சொத்தை எழுதி ஆட்டையை போடுறீங்கன்னு வைங்களேன், அந்த நாளைக்கு போலீஸ் நீதிமன்றம்னு போனால் கூட நீதிமன்றம் என்ன தீர்ப்பு சொல்லுன்னா, அந்த அம்மையார் வயதான அம்மையார் தொண்ணூற்றி ரெண்டு வயசு ஆகுது, நீ பேரன்னு சொல்லி சொத்தை பூரா பிடுங்கியிருக்க, இல்லை உனக்கு எழுதி வச்சிருச்சு, அது சாக வரைக்கும் நீ தான் அந்த அம்மாவை பார்க்கணும் அப்படின்னு நம்ம நீதிமன்றங்கள்லாம் பல தீர்ப்புகள் இருக்கு
ம். பார்க்கணும். அது வரைக்கும் அவங்களுக்கு அந்த சொத்தை அனுபவிக்கிற உரிமை அவங்களுக்கு சாகிற வரைக்கும் இருக்கு.
இருக்குது. அதுக்கப்புறம் தான் உனக்கு இந்த சொத்து சேரும் அப்படின்ற மாதிரியான தீர்ப்புகள்லாம்.
தீர்ப்புகள்லாம் வரும்.
அந்த மாதிரி தான் இப்போ பங்களாதேஷில் உள்ள யார் ஷேக் ஹசீனா.
யூனுஸ் ஷேக்.
ஷேக் ஹசீனாவை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு ஜிக்கு இருக்குது. அந்த சொத்து பூரா அங்கே மாட்டினா கூட ஒரு காலத்தில் இவருக்காகவே உயிர் ஆவி பொருள் எல்லாம் விட்டு பத்து முறை இவர் வந்து சந்திச்ச ஷேக் ஹசீனாவை காப்பாற்றக்கூடிய பொறுப்பு இவர்கிட்ட இருக்குது. ஏன்னா முதல்ல அமெரிக்கா பிரிட்டன் அந்த அம்மா போகலான்னு பார்த்துச்சு, கடைசியில் அவங்க தான் அந்த சதியே பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தான் முதல் முதல்ல போட்டோம் அந்த தீவுக்காகன்னு.
ம் ஆமாம். ம்
அதான் அந்த அம்மாவே இப்போ சொல்லிடுச்சு ஓப்பனாக, அந்த தீவு தான் பிரச்சனை, தீவுக்காக என்னை இப்படி பண்ணிட்டாங்கன்னு. ஸோ அப்படி இருக்கும்போது ஜி தானே காப்பாற்றி ஆகணும், ஜிக்காக தானே தீவு தரமாட்டேன்னு சொல்லிச்சு. இது தங்கலான் படம் மாதிரி இருக்குது கடைசி. இதை மாதிரி தான் தங்கலான் படம் எடுத்தாங்களா, ஒரு தீவுக்காக சண்டை, அந்த தீவை வந்து இந்த அம்மா எதுக்குது, எதுக்குற நேரத்தில் ஜி காப்பாத்துறாரு, ஜி வேணான்றாரு, கடைசியில் அந்த அம்மா தப்பி இங்கே வந்துடுது.
எப்படி
தங்கலான் படத்தில் வை கடைசியில் வயிற்ற கிழிச்சிருவாங்க, வயிற்ற கிழிச்சு ரத்த வெள்ளத்தில் அந்த இதை பண்ணிடுவாங்க. இதை வயிற்ற கிழிக்க மாட்டாங்க, சோட்டு போட்டு வச்சுருப்பாங்க.
இல்லை, இப்போ இப்போ சவுத் ஏஷியாலே ஓரளவுக்கு நமக்கு அனுசரணையாக இருந்தது பங்களாதேஷ் மட்டும்தான்.
ஆமாம், சொத்து நம்ம சொத்து அங்கே இருந்துச்சுன்னா நம்ம நிறையா பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்ததுனால அனுசரணையாக இருந்துச்சு. இப்போ அந்த அம்மா வந்துருச்சு, அந்த அம்மா இங்கே இருக்குது. இப்போ அமெரிக்கா கைக்கூலி ஆட்சி அங்கே வந்துருச்சு.
பிஜேபிங்கிற ஒரு கட்சியினுடைய நலனுக்கு பார்த்து இந்தியாவினுடைய உறவை பாதிக்க விடலாமாங்கிற கேள்வி வரும்ல.
அப்படி இல்லை இல்லை இருந்த பிஜேபி நலன், ஜி நலன், அதானி நலன், எல்லா நலனும் ஒன்று தானே. தேசம்னா யார்? ஜி. ஜியோடைய இது யார்? பா ஒரு உடலில் ஒரு பாகம் யார்? அதானி.
அதானிஜி,
அதானி ஜியும் ஜியும் பிரிக்க முடியாது. இந்த ரெண்டு ஜியும் பிரித்தாலும் ஊடால நட்டாஜி இருக்கார், இவர் வேற இருக்கார், யார்?
அமித்ஷாஜி இருக்காப்புல,
அமித்ஷா, அமித்ஜி இருக்கார். இது எல்லாம் சேர்ந்தது தானே. அதான் ராகுல் சொன்னார், இந்த ஆறு பேர் தான் அந்த நாட்டை ஆள்றாங்க.
சக்கர யுகம்
சக்கரவியூகத்தில் ஆறு பேர் இருக்காங்கல்ல, அதில் ரெண்டு பேர் இருக்காங்க. யார்? எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் இருக்கக்கூடிய நம்ம ஜெய் ஜெய்சங்கர் இருக்காப்புல, இவர் இருக்காப்புல, அஜித் தோவல் வேற இருக்காரு.
டாக்டர் ஜெய்சங்கரும் அஜித் தோவல் ரொம்ப முக்கியமான.
இப்போ இது எல்லாமே சம்மந்தப்படுறதுல வெளிநாட்டு விஷயத்தில் திரும்ப அந்த அம்மாவை காப்பாற்றி தானே ஆகணும்.
இது அடுத்தடுத்து எப்படி போகுதுன்னு பார்ப்போம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.